வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் இன்னைக்கு இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் நூற்றி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு செகண்ட் ட்ரை நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றாறு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இதுதான் ட்ரெயில் நம்பர் ட்ரைல் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ரிசல்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சோல்டு அடிச்சிருந்தாங்க இந்த முந்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நடிச்சிருந்தாங்க இந்த பிபோல் இருக்கிற நம்பர் வந்து சரியாக வரல அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அன்சோல்ட் பண்ணிட்டாங்க இதுக்கப்புறம் அடித்த ரிசல்ட்டு தான் இது நானூற்றி முப்பத்திரெண்டு ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சொல்லி அடிச்சிருந்தாங்க இன்றைக்கி ரெண்டு ரிசல்ட் ஒரு அன்சோல்டு ஒரு ரிசல்ட் ரெண்டு அடிச்சிருக்காங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியாக ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு ராகுலான தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமைத்துக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது ஓகேங்களா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதின ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வென்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியாவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை ஓகேங்களா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டி டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏபுரில் மூணு வந்து பதினேழு நாள் ஒன்பது வந்து முப்பத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து ரெண்டு நாள் ஆகுது போல் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது பீபோவில் நாலு வந்து பதினஞ்சு நாள் ஒன்பது வந்து இருபது நாள் சிபோர்டில் வந்து நாலு ஓகேங்களா ஸோ இதில் பி போலி சி போலி எந்த நமக்கு ஒரு டார்கெட் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் ஒன்று சைபர் எட்டு எண்பது பன்னெண்டு பத்து பதினெட்டு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுன்னு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கன்னா உங்களோட கசிங்க என்னோட கசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பருக்கு மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை கொடுத்தது இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி எட்டு ரெண்டு சைபர் ஒன்று பத்து சைபர் எட்டு எண்பது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் அன்சோல்டு வரை அடிச்சிருக்காங்க அதனால் கவனமாக பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ವಕಂ ನಂಬೆ ನಾ ಉಂಗೆ ಹಾಡು ವರ್ ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபோர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம ஷிஃப்ட்ன்றது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணி என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு ப்ளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முன்னாடி இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு சைபர் கிடைச்சிருக்குது இதுதான் நமக்கு ஆல் போர்டில் கிடைச்சிருக்குது ஏன்னா வந்து அன்சோல்டு அடிச்சிருக்காங்க மொத்தம் வந்து அன்சோல்டு ஒரு ரிசல்ட் இந்த மாதிரி ரெண்டு ரிசல்ட் அடிச்சிருக்காங்க சாதாரணமாக அன்சோல்டு வந்தாவே ரிசல்ட் வந்து சாதாரணமாக வராது மோசமாக தான் வரும் ஏற்கனவே அப்படி தான் வந்துட்டுருக்கு இதில் வந்து ரெண்டு சைபர் தான் நமக்கு கிடச்சிருக்குது இது வந்து என்னோட தனிப்பட்ட கெஸ்ட்டிங் மட்டும் தான் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கறத பாருங்கள் வந்துச்சு நம்மகிட்ட ட்ரை பண்ணுங்கள் ஆல் போல் ரெண்டு அல்லது சைபர் நம்ம கணக்கில் அதிகமாக வரதுனால நம்ம கொடுக்குறோம் இந்த ரெண்டு நம்பரில் வந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே உங்கள் கணக்குலையும் ரெண்டாம் நம்பரும் சைபர் வந்துச்சு அப்படின்னா லிமிட் மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கூடிய எண்கள்

சைபர் பன்னெண்டு இரநூத்தி பத்து இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்று சைபர் எண்பத்தி ஏழு சைபர் எழுபத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் இது வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அது திருடிச்சு கூட கிடைக்கலாம் ஸோ கேம் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள் எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது நான் அன்சோல் அடிச்சதுனால கேம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக வேணும் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்னென்னு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ